தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டப்பேர சட்டப்பேரவையில் சபாநாயகரின் சர்வாதிகாரம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். சட்டப்பேரவையில் சபாநாயகரின் சர்வாதிகாரம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். சட்டசபை சபாநாயகராக அப்பாவு உள்ளார். கடந்த இரண்டு நாட்களாக தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணம் பெரிய விஷயமாக பேசப்பட்டு வருகிறது. இதுவரை நாற்பத்தி ஒன்பது பேர் மரணமடைந்துள்ளனர். இன்னும் முப்பது பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். திமுகவின் திமுக அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், திமுக பொறுப்பாளர்கள் இவர்கள் ஆசீர்வாதத்துடன் திமுகவினர் தான் கள்ளச்சாராயம் விற்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. திமுகவினர் விற்ற இந்த கள்ளச்சாராயத்தை குடித்ததில் இதுவரைக்கும் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாகியுள்ளனர். தமிழக சட்டப்பேரவையில் இன்றைய தினம் கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆனால் சபாநாயகர் சம்மதிக்கவில்லை. தொடர்ந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் பதாகைகளை ஏந்தி வலியுறுத்தினர். ஆனால் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் நடுநிலைமையோடு நடந்து கொள்ளவில்லை. தமிழகத்தில் தலை போகின்ற ஒரு பிரச்சனை கள்ளச்சாராய மரணம். இதை பற்றி பேசாமல் கேள்வி நேரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சபையை நடத்த ஆரம்பித்தார். தொடர்ந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கள்ளச்சாராய விவகாரம் குறித்து பேச வேண்டும் என்று வலியுறுத்தினர். சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஜனநாயக முறைப்படி செயல்படுவது கிடையாது. அவருக்கு சட்டசபை விதிகள் படி செயல்படுவது கிடையாது. மு க ஸ்டாலின் அவர்களுடைய கண் பார்வைதான் சபாநாயகருடைய செயல்பாடு. மு க ஸ்டாலின் அவர்கள் கண் பார்வையை பார்த்தவுடன் சபாநாயகர் அதிரடி முடிவை அறிவித்தார். சட்டசபை காவலர்கள் அதிமுக எம்எல்ஏக்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றுமாறு அறிவித்தார். சபை காவலர்கள் அதிமுக எம்எல்ஏக்கள் ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியே கொண்டு போய் தூக்கிவிட்டனர். சபாநாயகரின் இந்த சர்வாதிகாரித்தனம் கண்டிக்கத்தக்க விஷயம். தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை கள்ளச்சாராய விவகாரம். இது சம்பந்தமாக பேசாமல் வேறு விஷயம் பேசுவதற்கு சபையில் அனுமதித்தது. அதை கண்டித்து குரல் கொடுத்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை காவலர்களை ஏவி விட்டு வெளியே தூக்கி கொண்டு வந்து விட்டது. இதையெல்லாம் சபாநாயகருடைய சர்வாதிகாரத்தனத்தை காண்பிக்கிறது.